மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு தமிழ் உரைநடை உலகம் கொங்கு நாட்டு வணிகம் இயல் ஐந்து இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய book back question answer பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்றாவது, சேரர்களின் தலைநகரம் டேஸ், விடை வஞ்சி. ரெண்டாவது, பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது, விடை நெல். மூணாவது, வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம், விடை கோயம்புத்தூர். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம், விடை சேலம். அடுத்து சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர், விடை சின்னாளப்பட்டி. மூணாவது, சேரர்களின் நாடு டேஸ் எனப்பட்டது, விடை குடநாடு. நாலாவது, பின்னலாடை நகரமாக டேஸ் விளங்குகிறது, விடை திருப்பூர். பொறுத்துக. கிழக்கு மதிர்கரை, மேற்கு வெள்ளிமலை, வடக்கு பெரும்பாலை, தெற்கு பழனிமலை. அடுத்து குருவினா ஒன்றாவது கொஷின், மூவேந்தர்களின் காலம் குறித்து எழுதுக, விடை பக்கம் எண் தொண்ணூற்றி ஏழு. தொண்ணூற்றி ஏழாவது பக்கத்தில் பாடத்தோட ஸ்டார்டிங் பேரால செகண்ட் லைன்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து அறியலாம் வரைக்கும் குருவினா ஒன்றாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஷின், சேர நாடு குறிப்பு வரைக, விடை பக்கம் எண் தொண்ணூற்றி ஏழு. தொண்ணூற்றி ஏழாவது பக்கத்தில் சேரர்னு ஒரு பேரா இருக்கும். அதில் மூவேந்தர்களின் அதிலிருந்து பழமையானவர்கள் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சேரர்களின் அதிலிருந்து விளங்கியது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டு, இதனை கருவூர் என்றும் அழைப்பர் தேர்டு பாயிண்ட்டு. இந்த மூணு பாயிண்ட்டுமே குருவினா ரெண்டாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஷின், தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது, ஏன்? விடை பக்கம் எண் தொண்ணூற்றி ஒன்பது. தொண்ணூற்றி ஒன்பதாவது பக்கத்தில் திண்டுக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதில் இப்பகுதி மலர் உற்பத்தியில், அது இப்பகுதியை அடிச்சுட்டு திண்டுக்கல் மலர் உற்பத்தியில் அதிலிருந்து சிறப்பிக்கப்படுகிறது வரைக்கும் குருவினா மூணாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா, கரூர் மாவட்டம் பற்றிய செய்திகளை சுருக்கி எழுதுக, விடை பக்கம் எண் நூறு. நூறாவது பக்கத்தில் கரூர்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதில் கொங்கு நாட்டின் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட்டாக விளங்குகிறது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதை நான் பாயிண்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணியிருக்கேன், சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. சிறுவினா ஒன்றாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். நெடுவினா, கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுக, விடை பக்கம் எண் தொண்ணூற்றி எட்டு. தொண்ணூற்றி எட்டாவது பக்கத்தில் பழங்கால வணிகம் இந்த ஹெட்டிங்க்கு கீழே செகண்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உள்நாட்டு வெளிநாட்டு அதிலிருந்து செய்யப்பட்டன வரைக்கும் நெடுவினா ஒன்றாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர்.
சிந்தனை வினா: நாட்டு மக்களின் நாகரிக நலவாழ்விற்கு வணிகம் தவிர வேறு எவையெல்லாம் உதவும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? இதுக்குண்டான ஆன்சர் எழுதி வச்சிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. நாட்டு மக்களின் நாகரிக வாழ்விற்கு வணிகம் தவிர்த்து கலைகள் பலவும் அறிவியல் கோட்பாடுகளும் பண்டைய தமிழறிஞர்களின் சிந்தனைகளை மீட்டுக் கொள்வதும் பொதுமை பண்பு புத்தாக்க சிந்தனைகளும் பழைய நாகரிகங்களை வெளிக்கொணரும் அகழாய்வுகளும் பழந்தமிழ் இலக்கியங்களும் உதவும் என்று நான் கருதுகிறேன். இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. சிந்தனை வினாக்குண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.